இப்ப கும்பகோணம் தொகுதிக்குள்ள வந்துடலாம். நீங்க ஏற்கனவே 21லயும் போட்டி போட்டிருக்கீங்க. இங்கே தான் சின்ன பிள்ளைங்க இங்கே தான் வளர்ந்துருக்கீங்க. நீங்க மக்கள் அன்றாட பிரச்சனை எதை பாக்குறீங்க? நீங்க ஒருவேளை வென்று வந்தா அதுக்கான தீர்வுகளை என்னன்னு சொல்ல வரீங்க?
நல்ல கேள்விதான். இதுக்கு வந்து முக்கியமா 2016ல அண்ணன் மணிச்சந்திரன் வேட்பாளர் நிக்கிறப்பவும் சரி, நான் வந்து 2021ல வேட்பாளர் நிக்கிறப்ப சரி, 289 வாக்குச்சாவடி மையங்கள் கும்பகோணத்துல இருக்கு.
ம்.
இந்த 289 வாக்குச்சாவடி மையங்களையும் நாங்க நெருங்கி எல்லாத்துக்கும் இறங்கி இறங்கி வேலை பார்த்தோம். நான் வந்து நடைப்பயணமே போனேன். நான் 2021 தேர்தல் நிக்கிறப்ப 6 மாசம் முன்னாடி இதே மாதிரி ஒரு 6 மாசம் முன்னாடி தேர்தல் ஆரம்பிச்சு நாங்க வந்து இந்த கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியை ஒரு சுற்றி சுத்தி வந்தோம், நடந்தே சுத்திட்டு வந்தோம்.
ம்.
அந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு கட்டமைப்பு எனக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகளுக்கு அவங்களோட நெல்மணிகளை சேகரிக்கிறதுக்கு ஒரு கொள்முதல் நிலையம் ஒண்ணுமே கிடையாது.
ம்.
ஒரு மழை பெஞ்சிச்சு அப்படின்னா நம்ம கும்பகோணம் ஸ்தம்பிச்சு தான் போய் நிக்குது.
ம்.
கும்பகோணம் நகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதாள சாக்கடை திட்டம் சொல்லியிருக்காங்க. ஆனா அதை வந்து செயல்படுத்திருக்காங்களான்னு பார்த்தா 80% செயல்படுத்தவே இல்லை. வெறும் 20% மட்டும் தான் செயல்படுத்திருக்காங்க.
ம்.
அதுவும் அடைமழை பெஞ்சி ஒரு 2 நாள் தொடர்ந்து மழை பெஞ்சுச்சுன்னா எல்லா கும்பகோணம் அடைச்சிரும். ஏன்னா வடிகால் வாரியமே கிடையாது.
ம்.
கும்பகோணத்தை நீங்க பார்க்கலாம், 1950களுக்கு எனக்கு மூத்தவர்கள் சொல்லுவாங்க, வயசானவங்க சொல்லுவாங்க, அப்பெல்லாம் வந்து கும்பகோணம் பாத்தீங்கன்னா வலது பக்கம் சாலையின் வலது பக்கமும் இடது பக்கமும் 2 பக்கமும் சாக்கடை தண்ணி போற வசதி இருக்குமா.
ம்.
இப்ப அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இப்ப என்ன இருக்குன்னா சாலைகளை உயர்த்திட்டு எல்லா தண்ணியும் வந்து சாலையில் நிக்காம எல்லாம் அவங்க குடித்தனத்துக்குள்ளேயும் கடைகளுக்குள்ளேயும் போயிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி இக்கட்டால் சூழல் வந்துட்டு இருக்கு.
ம்.
இதுல முதல்ல என்ன செய்யணும்னா இந்த விவசாயிகள் பிரச்சனையா நான் சொல்ல வரேன். விவசாயிகளுக்கு நான் வந்து இங்க கும்பகோணம் சட்டமன்ற எம்எல்ஏ ஆனேன் அப்படின்னாக்கா மிக முக்கியமான முதல் வேலையா இந்த விவசாயிகளுக்கு தேவைப்படும் இந்த நெல்மணிகளை சேகரிக்கும் கொள்முதல் நிலையங்கள் முக்கியமா நான் கட்டி தருவேன், சேமிப்பு கிடங்கு. அதே மாதிரி இங்க வந்து படித்த இளைஞர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு எதுவுமே இல்லை.
ம்.
படித்த இளைஞர்களுக்கு அவர்கள் படித்த படிப்புக்கேற்ற வேலை இருக்கான்னு கேட்டா அது இல்லவே இல்லை. நான் அந்த தகவல் அறிவு உரிமை சட்டத்துல வந்து நிறைய கேள்வி கேட்டு வச்சேன். 2021ல இருந்து 2025 வரைக்கும் எத்தனை இளைஞர்கள், அது மாணவ மாணவிகள் வேலைவாய்ப்பு முகாம்ல தஞ்சாவூர் நமது கும்பகோணத்தின் தலைமை மாவட்டமான தஞ்சாவூர்ல வேலைவாய்ப்பு மையத்துல பதிவு பண்ணிருக்காங்கன்னு கேட்டிருக்கேன். 1,61,000 பேர் பதிவு பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதாவது இந்த நல்லா கேட்டுங்க, 2021ல இருந்து 2025க்குள்ள 1,61,000 பேர் பதிவு பண்ணிருக்கான்றான்.
ம்.
இதுல எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்குன்னு கேட்டா அது சரியான பதில் இல்ல, தகவல் தேடிட்டு இருக்கோம் தர்றேன்னு சொல்லி பதில் அனுப்புறாங்க.
ம்.
இதை நான் நிச்சயமா என்னோட தேர்தல் பிரச்சாரத்துல நான் எடுத்து காமிப்பேன். ஒண்ணு. அதே மாதிரி நான் இந்த கும்பகோணத்துல எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கும் பட்சத்துல இந்த முதியோர்கள், இளைஞர்கள், அது முதியோர்கள், சிறுவர்கள் நிறைய பேர் இந்த கும்பகோணத்துல நிறைய பேர், கும்பகோணம் சட்டமன்ற நிறைய பேர் இருக்காங்க. அவங்களால பயணிச்சு ஒரு அரசு மருத்துவமனைக்கோ தனியார் மருத்துவமனைக்கோ உரிய நேரத்துல வர முடியாத சூழல் இருந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் சரி செய்யும் பொருட்டு மாதா மாதம் அவங்க இருக்கிற பகுதியிலேயே ஒரு மருத்துவ முகாம் நடத்துவேன்.
ம்.
அதுவும் உரிய அனுபவம் பெற்ற மருத்துவரை கொண்டு மருத்துவ முகாம் மாதா மாதம் நான் நடத்துவேன். அதுல நான் உறுதியா இருக்கேன். அதே மாதிரி படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு முகாம் அதுவும் நான் வந்து 6 மாதத்துக்கு ஒரு முறை இங்க உள்ள தனியார் நிறுவனங்கள் உள்ள அவங்கள்ட்ட இருந்து கோரிக்கை மனு பெற்று இந்த நிறுவனம் உங்க நிறுவனங்கள்ல என்னென்ன மாதிரி வேலைகள் தேவைப்படுது, வேலையாட்கள் தேவைப்படுறாங்க, எனக்கு அந்த பட்டியல் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு நான் ஆட்களை வைத்து பேசி அவங்கள்ட்ட அந்த பட்டியல் வாங்கி அந்த வேலைகளுக்கு தகுந்த நபரை உரிய சம்பளம் பெற்று உள்ளூரிலேயே அவர்கள் நிம்மதியாக குடும்பத்துடன் வசிப்பதற்காக நான் வேலைவாய்ப்பு முகாம் செஞ்சு கொடுப்பேன். அதே மாதிரி இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறவங்க, இந்த நீட் எக்ஸாம் படிக்கிறவங்க, இவங்களுக்குன்னு தனியா ஸ்டடி சென்டர் ஆரம்பிச்சு கொடுப்பேன். அது அரசே ஏற்று நடக்கும். அது கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியில நான் என்னோட தொகுதி நிதியிலேருந்து எடுத்து கொடுத்து அவங்க படிக்கிறதுக்குன்னு ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்து அந்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கிறதுக்கு அந்த படிப்பை சொல்லித்தரத்துக்கு ஒரு தகுந்த ஆசிரியர்களை நியமிச்சு கொடுப்பேன். இந்த ஆசிரியர்கள் வந்து வெளியிலேருந்து நம்ம எடுக்கணும் அவசியம் இல்லை. இந்த இந்த தொடர்ச்சி அந்த டிஎன்பிஎஸ்சி படிச்சவங்க சில பேர் வந்து 7 ஆண்டுகள் 8 ஆண்டுகள் படிச்சவங்க சில பேர் அந்த வேலைக்கு போகாம தவிக்கிறாங்க. இப்ப அவங்களே அந்த வகுப்பு எடுக்கிறது திறமையா இருக்காங்க. அவங்களே நான் பயன்படுத்தி அவங்களுக்கு ஏதாவது சம்பளம் கொடுக்க முடியுமா கேட்டு அதை நான் கொடுக்க தயாரா இருக்கேன். அதே மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியில எல்லாருமே வந்து இந்த ஊரை தாண்டி எங்கேயும் போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த ஊர்லயே அவங்களோட வருமானத்தை பார்த்து இங்க இந்த ஊர்லயே அவங்க வந்து ஒரு குடித்தனமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கான வழிவகை நான் பண்ணி கொடுப்பேன். அதே மாதிரி பெண்களுக்கு முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நிறைய அந்த தனியார் குழுக்கள்ல மகளிர் சுய குழுல மாட்டிக்கிட்டு ரொம்ப சின்னாபனம் ஆயிட்டு இருக்காங்க. காலையில 5 மணிக்கு எந்திரிக்கிறப்ப கடன்காரன் எப்படா வீட்டு வாசல் நிப்பான், அவனுக்கு எப்படா கடன் தீக்குது அப்படிங்கிற மனநிலை வர்றாங்க. அதை நான் வந்து நிச்சயமா சரி பண்ணுவேன். அதை எப்படி சரி பண்ணுவேன் அப்படின்னா, தனியார் நிதி நிறுவனங்கள்ல அதிகப்படியான வட்டிகள் வாங்குற நிதி நிறுவனங்களை கும்பகோணத்துக்குள்ள வர்றதை அந்த தடுப்பேன். நிச்சயமா அரசு அவங்களுக்கு அந்த திட்டங்களை, அது அரசு வந்து கொண்டு வர திட்டங்களை எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஏழைக்கும் பணக்காரனுக்கும் யாருக்கும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம விரைவாகவும் கால விரயம் செய்யாம அவங்களுக்கு கிடைக்க வழிவகை செய்வேன். அந்த மாதிரி அந்த பெண்களோட இந்த மகளிர் சுயகுழு பிரச்சனையை நான் சரி பண்ணி கொடுப்பேன். இப்ப மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. 2023 அறிவிச்சு இப்ப ஒரு ஒரு கிராமங்கள் தோறும் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில நிறைவேற்றப்படாத பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து தரதா அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர் வந்து சரி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக நம்ம அசூர் பகுதியில ஒரு 50 வீட்டுமனை பட்டா கொடுத்தா சொல்றாங்க. இந்த 50 வீட்டு மனைகள் எப்ப தெரியுமா கொடுத்தாங்க? ஐயா கோசிமணி அவர்கள் கும்பகோணத்தில் எம்எல்ஏவா இருந்த 1986க்கு முன்னாடி கொடுத்தாங்க. அதாவது நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்தாங்க அந்த வீட்டுமனை. அந்த வீட்டுமனை கொடுக்கறப்பவே அந்த இடம் வந்து பட்டா இடம் தெரியாது அவங்களுக்கு. நினைச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் கழிச்சு இப்ப வந்து அந்த வீட்டுக்குன்னு ஒரு பட்டா கொடுக்குறாங்க. அந்த 50 ஆண்டு காலத்துக்குள்ள அவங்களோட வளர்ச்சியை தடுத்துட்டாங்க. ஒரு 50 குடும்பத்துக்கான வளர்ச்சியை அவங்க தடுத்திருக்காங்க.
ஏன்னா அந்த பட்டா இருந்துச்சுன்னா, அந்த இடத்துக்கு பட்டா இருந்துச்சுன்னா உரிய விலை, இந்த இப்போதைக்கு உள்ள நடைமுறை விலைக்கு விற்று விட்டு வேற இடத்துக்கு பயணிச்சிருக்கலாம். இல்லையா அதை வந்து வச்சு அவங்க மேல வீடு கட்டியிருக்கலாம், அதை வச்சு பிள்ளைங்களுக்கு படிப்பு உதவி பண்ணியிருக்கலாம், அது வந்து வங்கியில வச்சு பணம் வாங்கியிருக்கலாம், தனியார் நிறுவனம் கொடுத்து பணம் வாங்கியிருக்கலாம், அவங்க வாழ்க்கையில மேம்பட்டிருப்பாங்க. அதெல்லாம் தடுத்து 50 ஆண்டு காலமா இவங்க இப்போ பட்டா, நான் வந்து இந்த தடவை நான் தேர்தல் நிக்கிறேன், நான் எம்எல்ஏ ஆகணும்னா நீங்க ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆனா அடுத்த தடவை உங்களுக்கு பட்டா கொடுத்துருவேன், இப்படி சொல்லி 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 சொல்லியே 30 ஆண்டு காலம், அதாவது 6 எம்எல்ஏ எலெக்ஷன்லயும் ஓட்டு கேட்டிருக்காங்க. என் மக்களை ஏமாற்றி ஓட்டு கேட்டிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இந்த 50 குடும்பங்கள்ங்கிறது யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி சேசம்பாடிங்கிற ஊரு, அந்த சேசம்பாடியில திருக்குறள் நகர் அப்படின்னு ஒரு நகர் போடுறாங்க. அது எப்ப போடுறாங்கன்னா ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி நகர் போடுறாங்க. அந்த நகர் எதுக்காக போடுறாங்கன்னா, கும்பகோணத்துல ஆக்கிரமிப்பு பகுதியில குடியிருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் இங்கேருந்து வெக்கேட் பண்ணி அனுப்புறப்ப எங்களுக்கு மாற்றிடம் கொடுங்கன்னு சொல்லி கேட்கறப்ப அவங்களுக்கு அந்த இடத்துக்கு போங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க.
ம்.
அந்த திருக்குறள் நகருங்கிறது 1330 வீடுகள் கொண்டது. அதுக்கு இலவசமான பட்டா கொடுத்தாங்களா அப்படின்னா அதுக்குமே இல்லை.
ம்.
அதையே இப்ப எப்போ கொடுத்தாங்கன்னா, ஒரு இவங்க ஏற்கனவே மாவட்ட செயலாளர் இருந்த எஸ்கே அவர்கள் கொடுத்துருக்காங்க. அதே ஒரு பெரிய இஷ்யூ ஆனிச்சு. ஓகே, இப்போ ஒரு 3 மாசம் முன்னாடி தான் அந்த வீட்டுக்கே பட்டா கொடுத்தாங்க. இப்ப அந்த இடங்கிறது 1330 வீடு இல்ல, 2660 வீடுகள் அங்க இருக்கு.
ம்.
அவங்களுக்கு எல்லாம் பட்டா கொடுப்பாங்களா அப்படின்னா அதுக்கு ஒரு கேள்விக்குறிதான். திரும்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு வர்ற தேர்தலில் ஓட்டு போடுங்க, திமுக ஜெயிக்க வைங்க, நாங்க உங்களுக்கு பட்டா தரோம்னு சொல்லுவாங்க. இது எந்த விதத்துல ஏத்துக்கிறது?
ம்.
எத்தனை ஆண்டு காலம் நம்ம ஏமாறுறது? ஒரு தடவையாவது ஒரு மாற்றி படித்த பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டாமா? ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க. நீங்க எல்லாத்தையுமே இணையதளத்திலேயே நீங்க எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
நீங்க வந்து பட்டா கேட்டோ, இருப்பு சான்றிதழோ, பிறப்பு சான்றிதழோ, உங்களோட வீடு சார்ந்து உங்களோட நிலங்கள் சார்ந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா, சிவில் சம்பந்த பிரச்சனை அப்படின்னா, நீங்க இணையத்துல ஒரு பதிவு போட்டா போதும், 48 மணி நேரத்துக்குள்ள நான் எம்எல்ஏவாக கும்பகோணம் சட்டமன்றம் ஆன பிறகு 48 மணி நேரத்துக்குள் உங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது என்னோட முதல் கடமையா இருக்கும்.
ஓகேண்ணா. நீங்க பல பிரச்சனைகள் இவ்வளோ சொல்லியிருக்கீங்க, அதுக்கான தீர்வும் சொல்லியிருக்கீங்க. ஆனா இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறப்ப மக்கள் திரும்ப திரும்ப திமுக அதிமுக தான் மாத்தி மாத்தி ஓட்டு செலுத்திருக்காங்க. இந்த வாட்டி உங்களுக்கு ஓட்டு செலுத்துவாங்க எப்படி நம்புறீங்க நீங்க?
அதான் சொல்றேனே, நாங்க வளர்ச்சி தான் அடைஞ்சிட்டு இருக்கோம்.
ம்.
நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி தான் அடைஞ்சிட்டு இருக்கு. அதுவும் கும்பகோணம் மண்ணில பொறுத்த வரைக்கும் 2016 நாங்க பெற்ற வாக்குகள் பாத்தீங்கன்னா 2932 வாக்குகள், சரிங்களா?
ம்.
இதே வந்து 2019 சுபாதேவி அவங்க வந்து பாராளுமன்ற தேர்தல் வேட்பாளர் நின்னாங்க. அவங்க நிக்கிறப்ப நாங்க வந்து 8000 ஓட்டு வாங்கினோம்.
ம்.
அதுக்கப்புறம் 2021 நான் இங்க வந்து எம்எல்ஏக்கு நின்னேன். அப்ப நான் நிக்கிறப்ப 12,480 வாக்குகள் நான் பெற்றேங்க.
ம்.
அப்புறம் ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு. ஊரக உள்ளாட்சி 2019 நடந்துச்சு. அதுலயே நாங்க வந்து பாத்தீங்கன்னா 10,000 ஓட்டு வாங்கணும். அதுக்கப்புறம் தான் நான் 12,450 ஓட்டு வாங்கியிருக்கேன்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பாராளுமன்ற 2024 பாராளுமன்ற எலெக்ஷன் நடந்துச்சு.
24.
அதுல கும்பகோணம் சட்டமன்ற தொகுதி மட்டும் தனிச்சு 19,993 வாக்குகள் அப்படிங்கிறப்ப நாங்க வளர்ச்சி தான் அடைஞ்சிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாம மக்கள் வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாம இப்போதைக்கு நாங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆகிட்டோம்.
ம்.
அதே மாதிரி சின்ன வந்து பாத்தீங்கன்னா வாக்கு செலுத்தும் பெட்டியில 3வது இடமோ 2வது இடமோ வந்துடும்.
ம்.
அதனால எளிதாக மக்கள் வந்து எங்களை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்களின் தொடர்ச்சியான நேர்மையான ஒரு பேச்சுக்கள் மக்களை வந்து ரொம்ப அனுசரணையா, ஓ நம்ம வீட்டு புள்ள இவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படிங்கிற துணிஞ்சிட்டாங்க.
ம்.
அதனால இந்த தடவை ஓட்டுக்கு பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு எந்த தொகுதியில எந்த வேட்பாளர்னாலும் சரி, நாம் தமிழர் கட்சிக்கு சீமான் அவர்கள் பேசிய வார்த்தைகளுக்கும் சீமான் அவர்களின் உணர்ச்சிக்கும் நிச்சயமாக அந்தந்த வேட்பாளர்களுக்கு ஓட்டு விழும்.
ம்.
அது எந்த மாற்று கருத்து கிடையாது. நிச்சயமா இந்த முறை தமிழக சட்டசபைக்கு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் சட்டமன்ற உறுப்பினராக செல்வார்கள். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகேண்ணா. இப்போ 2021 நீங்க ஏற்கனவே தேர்தலில் போட்டிட்டு இருக்கீங்க. இப்போ 26லயும் போட்டிடுறீங்க. பல தேர்தல் களத்தில் நீங்க வேலையும் செஞ்சிருக்கீங்க. அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு இந்த தேர்தலில் எது உங்களுக்கு சவாலா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க இந்த வரக்கூடிய தேர்தலில்?
எங்களுக்கு இருக்கிற மிக முக்கிய ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் தான்.
ம்.
இந்த பொருளாதாரத்தினால இப்போ துண்டறிக்கை அடிச்சு வீடு வீடாக கொடுக்கணும் அப்படின்னா இப்போ கும்பகோணம் சட்டமன்றத்தில் 2,72,000 வாக்காளர் இருக்காங்க.
ம்.
அந்த குடும்பங்களை நம்ம நேரடியாக போய் சந்திக்கணும். அவங்கள போகணும்னா ஒரு வாகனத்துக்கு டீசல் போகிறதுக்கு கூட சிரமமாக இருந்த சொல்லி இருந்துட்டு இருக்கு. எங்களுக்கு பொருளாதாரம் மிகப்பெரிய பிரச்சனை, சரிங்களா?
ம்.
அதையும் தாண்டி ஒரு நண்பர்கள் நம்ம நாள் நல்லா இருக்கணும், நாம் தமிழர் கட்சி வளரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் கொண்ட சில பேர்லாம் வந்து சில பல உதவிகளை செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் மக்கள் வந்து எளிதாக சென்றடையவும், அதனாலதான் இப்ப வந்து ஒரு மற்ற கட்சிக்கார வேட்பாளர்லாம் வந்து தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு 2 நாள் முன்னாடியோ தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் அறிவிப்பாங்க.
ம்.
ஆனா நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை ஏன் வந்து ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அறிவிக்கிறாங்க அப்படின்னா, எங்கள்கிட்ட அந்த பண பின்புலம் கிடையாதுங்கிறதுனால நீங்க முன்னாடியே போய் மக்களை போய் சந்திங்க, நேரடியாக போய் பாருங்க, நீங்க தான் வேட்பாளர், இந்த இதுதான் நமக்கான சின்னம் அப்படிங்கிறத போய் மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க, மக்கள் நம்மளை தேடுறாங்க அப்படின்னு அண்ணன் சொன்னதுதான்.
ம். ம்.
இப்ப எங்க உண்மையில சொல்ல போனா நாம் தமிழர் கட்சியை மக்கள் தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
கிராம பகுதிகளில் எப்பா சீமானை கூப்பிடுப்பா, சீமான் பசங்க போறாங்கப்பான்னு சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் நீதிமன்றத்தை என்னையுமே சீமான் கட்சிக்காரன் வந்துட்டான் சண்டை போட வர்றாயான்னு தான் சொல்லுவாங்க. நாங்க சிரிச்சுக்கிட்டே போனாங்க, யார்ட்டையும் சண்டை போட்டு கிடையாது, அது வேற விஷயங்கள். நாங்க வந்து ஒரு பேசுறப்பே சீமான் கட்சிக்காரனா தெளிவா பேசுவோம், சரியா பேசுவோம். எந்த காவல் நிலையம் போனாலும் சரி, பொதுவான ஒரு பிரச்சனை நாங்க வந்தாலும் சரி, கிராம சபை கூட்டங்களுக்கு நாங்க எல்லாத்துக்கும் கலந்துப்போம். என் கட்சியை கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியில எல்லாரையும் கிராம சபை கூட்டத்தை கலந்துக்க சொல்லி நாங்க தலைமையில அறிவுறுத்துவோம்.
அதன்படி எல்லா கிராம சபை கூட்டங்களையும் நாங்க போய் உட்காந்து பேசுவோம். நாங்க பேசுறப்ப மற்ற கட்சிக்காரன்லாம், ஓ இவ்வளவு விஷயங்கள் இருக்கா, என்னென்னலாம் பேசுனா எல்லாம் சரியாகுமா அப்படின்னு எங்களை வியந்து பார்த்த காலங்கள் போய் இப்ப மக்கள்லாம் எங்க நாம் தமிழர் கட்சி வரல, ஏன்பா போனதை கிராம சபை கூட்டத்துக்கு வரல அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கற மாதிரி சூழல் வந்துருச்சு. அதனால இப்ப மக்கள் எங்க தேடுறாங்க. பெரிய ஒரு பின்னடையெல்லாம் ஒன்றும் கிடையாது எங்களுக்கு. நிச்சயமா அந்த நாங்கள் வெற்றி பெறுவோம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் எங்களுக்கு இல்லை.
ஓகேண்ணா, இந்த காணொலி மூலம் உங்க தொகுதி கும்பகோணம் சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
கடந்த கும்பகோணம் சட்டமன்றத்தில் மட்டும் கடந்த 30 ஆண்டுகளா தொடர்ச்சியாக திமுக தான் ஆண்டுட்டு இருக்கு.
ம்.
சரிங்களா? இது எல்லாருக்குமே தெரியும். 1996ல இருந்து இந்த வரைக்கும் திமுக தான் ஆண்டுட்டு இருக்கு. இது இவங்க வந்து ஆள்றதுனால, இவங்க சட்டமன்ற உறுப்பினர் ஆள்றதுனால என்ன வளர்ச்சி கண்டுச்சுன்னு அவங்க மனசாட்சியை தொட்டு பாருங்க. இங்கேருந்து நம்ம வேலைக்கு சில பேர், பல பேர், பல இளைஞர்கள் இங்கேருந்து திருப்பூர் வேலைக்கு போறாங்க, இங்கேருந்து சென்னைக்கு வேலைக்கு போறாங்க, கோயம்புத்தூர்ல வேலைக்கு போறாங்க, அடிமாட்டு வேலைக்கு போற மாதிரி போயிட்டு ஒரு பண்டிகை நாள் கூட அவங்களுக்கு விடுமுறை கிடைக்கிறது கிடையாது.
ம்.
இதெல்லாம் நம்ம மாற்ற வேணாமா?
ம்.
நம்ம உள்ளூர்லயே நமக்கான வேலையை பார்த்து நம்மளோட குடும்ப குட்டியோடைய நம்மளோட அங்காளி பங்காளி சொந்தக்காரனோட வாழ வேண்டாமா? அந்த ஒரு மாற்றம் நமக்குள்ள வர வேண்டாமா?
ம்.
நம்ம வெளியில வடநாட்டுக்காரெல்லாம் இங்க வந்து வாழ்றாங்க, இங்க வந்து வாழ்றாங்க சொல்றோம். நம்மளே இங்க இல்லையே, நம்மளே கும்பகோணத்துல யாரும் வாழலையே.
ம்.
தேர்தல் தேதி கூட ஓட்டு போடுறது நிறைய பேர் வரமாட்டேங்கிறாங்களே. தீபாவளிக்கு பொங்கலுக்கு வர்ற கூட்டம் தேர்தல் அன்னைக்கு ஓட்டு போட வருவாங்களான்னு பார்த்தா 50% தான் வர்றாங்க. பாக்கி பேர்லாம் நம்ம ஒரு ஓட்டு போட்டு ஜெயிக்க போறாங்க, நம்ம ஒரு போட்டு நம்மளோட ஒரு ஓட்டு வந்து ஒரு தலையெழுத்தை மாத்திருமா?
ம்.
நிச்சயம் மாத்தும்.
ம்.
ஆகவே வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக களம் காணும் வழக்கறிஞர் மோ ஆனந்த் ஆகிய என்னைக்கு அவசியம் அனைவரும் விவசாய சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வெற்றி பெற செய்தால் நிச்சயமாக நீங்கள் கனவு காணும் இந்த கும்பகோணத்தை நிச்சயமாக செயல்படுத்தி அதை அந்த கனவினை நிறைவேற்றி இம்மண்ணையும் இம்மக்களையும் மகிழ்வுடன் வாழ செய்வது எனது அன்றாட முக்கியமான வேலையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.